எப்போல இருந்து அவர்கிட்ட இந்த சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சது?
இப்போ 7 மந்த்தாக தான் மேம். அவங்க அந்த டிவிஷனுக்கு வந்தாங்க, அதுலேருந்தே பிரச்சனை மேம்.
அவங்க தம்பி தம்பின்னு தான் சொல்லுவாங்க.
ஸ்டார்டிங் எதை ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் பண்ணீங்க? எந்த இடத்துல வந்துட்டு ஓகே நம்ம ஹஸ்பண்ட் வந்துட்டு ஏதோ ஒண்ணு பண்றாரு அப்படின்றது எப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சது?
என் முன்னாடியே வந்து அந்த லேடிக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நான் சாப்பாடு எதனா செஞ்சு கொடுத்து அனுப்புவேன்.
ம்.
என் முன்னாடியே அந்த லேடிக்கு ஃபோன் பண்ணும்போது அவங்க வந்து என் பொண்டாட்டி செய்யறதா நல்லா இருக்குன்னு இவர் சொல்வார்.
ம்.
அப்போ வந்து என்ன நீ உன் பொண்டாட்டி செய்யறதா நல்லா இருக்குன்னு சொல்றேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. அப்பயே வந்து ஏன் இவங்க போய் கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன்.
ம்.
அப்பயே எனக்கு கொஞ்சம் லைட்டாக டவுட் இருந்தது. அதுக்கப்புறம் இவங்க எப்பயுமே மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கிறது, வீட்டுக்கு வந்துட்டாலும் மெசேஜ் பண்றது, ஆஃபீஸ் டைம்லாம் கேட்டிருக்கேன்.
அத பத்திலாம் நீங்க கேட்டிருக்கீங்களா? என்ன சொல்லுவாரு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சும்மா தான் பேசுகிறோம், அவங்க எனக்கு அக்கா மாதிரி, நான் தம்பி தான் அவங்களுக்கு அப்படின்னு சொன்னார்.
ம்.
நைட்டில் என் கூட தூங்கும் போதும் மெசேஜ் பண்ணுறது, ஃபோன் பேசுறது எனக்கு தெரியாமல் நான் தூங்கிட்டு இருக்கும்போது ஃபோன் எடுத்து பார்த்துட்டேன். அவங்க பண்ண மெசேஜ் எல்லாம் படிச்சுட்டு நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டு எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த லேடிக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், இப்படி இருக்கீங்களே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, நீ எங்கே வேணா போ, உங்கள் மாமனார்கிட்ட சொல்வியா சொல்லு, அவரை நான் பார்த்துக்கிறேன், உங்கள் மாமனார் எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அதோட நான் விட்டுட்டேன். அந்த லேடி கிட்ட ஒரு டைம் மட்டும் தான் பேசினேன், அதோட விட்டுட்டேன்.
அந்த லேடி என்ன வயசு இருக்கும்?
34 age ma'am. என்னோட ஹஸ்பண்ட்க்கு 26 தான்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
2 பசங்க இருக்காங்க. அவங்க நைட்ல போய் அவங்க ஹஸ்பண்டோட தான் தூங்குறாங்க.
அவங்க அவங்க ஃபேமிலி கூட தான் இருக்காங்க.
இவர் தான் வேணான்னு சொல்றாரு.
இப்ப இவரு உங்க வீட்டுக்கே வர்றது இல்லையா?
எங்க 2 பேரும் தனியா வீடு எடுத்து வச்சாங்க மேம்.
ம்.
3 months தான் என் கூட இருந்தாரு. இப்ப அவர் தனியா இருக்காரு.
இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் உங்ககிட்ட எப்பமா வந்து சொன்னாங்க இவங்க?
ஒரு மாசமா இவங்களுக்கு போயிட்டு இருக்கு போல, எனக்கு தெரியாது.
ஆமா, 1 மந்த்தா சரியாயிடும்னு சொல்லி தான் மேம் நான் யார்கிட்டயுமே சொல்லலை.
யாரும் எங்ககிட்ட சொல்லவே இல்லை.
யார்கிட்டனா சொன்னா அசிங்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் மறைச்சே வச்சுட்டு இருந்தேன்.
ம்.
ஒரு லெவலுக்கு மேலே அவங்க சொல்லி தராங்க இவருக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துடு அப்படின்ட்டு. அந்த மெசேஜை பார்த்தோன்னே என்னால் தாங்க முடியாம நான் சொல்லிட்டேன்,
அவங்க மெசேஜே பண்ணிருக்காங்களா டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்ததுன்னு?
ஆமா நீ டிவோர்ஸ் பண்ணிட்டு நம்ம பார்த்துக்கலாம், நானும் டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு.
இல்ல அவங்களே அவங்க ஃபேமிலி கூட தானே இருக்காங்க, அது எப்படி
அவங்க அந்த மாதிரிலாம் சொல்லி தான் மேம் இவர் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. நீ வந்துடு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் நான் டிவோர்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
உங்க ஹஸ்பண்ட் டிவோர்ஸ் பண்ணிட்டு
அவங்க ஹஸ்பண்டுக்கும் எல்லாமே தெரியும், அவர்கிட்டயும் நாங்க பேசினோம்.
அவர் என்ன சொல்றாரு?
அவர் எதுவுமே ரெஸ்பான்ஸே சரியா பண்ண மாட்டாரு. நாங்க பேசினாலே அந்த நம்பரை பிளாக் பண்ணிடுறாரு.
சரி, உங்ககிட்ட வந்து சொன்னாங்களா? நீங்க வந்துட்டு பையனை வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சீங்களா?
கேட்டேன் மேடம்.
ஆ, உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் இவங்க எப்ப வந்து சொன்னாங்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.